நீங்கள் சமைக்கிற சமையலில் கூடுதல் சுவை சேர்க்க இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. டேஸ்ட் சும்மா அள்ளும். நீங்க அன்றாடம் செய்யும் உணவின் சுவையையும் தரத்தையும் உயர்த்தும் அற்புதமான குறிப்புகளை பற்றி நாம் பார்க்கலாம். ஒன்று, துவரம்பருப்பு வேக வைக்கும் போது ஒரு ஸ்பூன் வெந்தயத்தையும் கலந்து வேக வைத்தால் சாம்பார் இரவு வரை கெட்டு போகாமல் இருக்கும். உடலுக்கும் நல்லது. பொதுவாக புரதம் நிறைந்த உணவுகள் உடல் சூட்டை அதிகப்படுத்தும். அத்துடன் வெந்தயம் கலக்க உடல் சூட்டால் உண்டாகும் பிரச்சனைகள் தவிர்க்கப்படும். ரெண்டு, ஃப்ரிட்ஜில் எப்போதும் ஒரு உருளைக்கிழங்கை வைத்திருக்க வேண்டும். ஃப்ரிட்ஜில் இருந்து வரும் வேண்டாத வாசனை தவிர்க்கும். உணவுப் பொருட்களும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சில நாட்களுக்கு ஒரு முறை கிழங்கை மாற்ற வேண்டும். மூன்று, சோமாஸ் செய்யும் போது உள்வைக்கும் பூரணம் உதிராமல் இருக்க சிறிது பாலை சேர்த்தால் உதிராதிருக்கும். சாப்பிட மணமாயிருக்கும். நான்கு, கீரையை வேகவிடும் போது சிறிதளவு வெண்ணெய் அல்லது எண்ணெய் சேர்த்து வேக வைத்தால் பச்சை நிறத்துடன் கீரை ருசியாக இருக்கும். ஐந்து, புளியோதரையின் ருசி அதிகரிக்க தோல் நீக்கிய வறுத்த கடலை பருப்பின் பொடி சேர்த்து சிறிது வெல்லமும் போட்டால் சூப்பராக இருக்கும். நல்ல தரமான வேப்ப எண்ணெய் வாங்கி வீட்டில் வைத்துக் கொள்ளவும். ஆறு, முருங்கைப்பூவை பருப்புடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் கண் எரிச்சல், வாய்க்கசப்பு போன்ற நோய்கள் குணமாகும். ஏழு, முட்டைக்கோசை சமைக்கும் போது ஒரு துண்டு இஞ்சியை சேர்த்து சமைத்தால் அதன் மணம் மாறாமல் இருக்கும். மேலும் வாய்வு பிரச்சனைகள் இருப்போருக்கு முட்டைக்கோசால் உண்டாகும் வாய்வுகள் தவிர்க்கப்படும்.